பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. விநாயகர் சதுர்த்தியின் சிறப்பு என்ன? விநாயகர் மறுபிறவி பெற்றாரா? விநாயகரை ஏன் நாம் முதற்கண் கடவுளாக வணங்குகிறோம்? சந்தனத்தை பிடித்து வைத்தால் இது பிள்ளையாரா என்று ஏகப்பட்ட கேள்விகள் நம் மனதில் இருக்கின்றன. அப்படிப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்வதற்காகவே இந்த கதை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க கதைக்குள் செல்வோம். கைலாச மலையில் பார்வதி தேவி குளிப்பதற்காக முதல் நாள் நந்தி தேவரை வாசலில் காவலுக்கு வைத்துவிட்டு குளிக்க சென்றார். சிவபெருமான் தவத்தை முடித்துவிட்டு பார்வதிற்கு மறைக்குள் நுழைவதற்காக உள்ளே நோக்கி வந்தார். நந்தி தேவரோ, சிவபெருமானே, நீங்கள் உள்ளே செல்லக்கூடாது, பார்வதி தேவி குளித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார். சிவபெருமானோ, நான் கட்டளையிடுகிறேன், நான் உள்ளே செல்ல வேண்டும், என்னை அனுமதி என்று சொல்லியவுடன் சிவபெருமானின் நம்பிக்கைக்குரிய நந்தி தேவரோ அதை ஒப்புக்கொண்டார். இதனை அறிந்ததும் பார்வதி தேவிக்கு வருத்தம் ஏற்பட்டது. சிவபெருமானுக்கு எப்படி நம்பிக்கைக்குரிய ஒருத்தன் இருக்கிறானோ அதேபோல் எனக்கும் நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் வேண்டும் என்று எண்ணி தன் அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி தன் உடலில் உள்ள சந்தனத்தை எடுத்து ஒரு சிறுவனின் சிலையை செய்தார். அந்த சிலைக்கு கணபதி என்ற பெயரும் சூட்டினார். அடுத்த நாள் பார்வதி தேவி குளிக்க செல்வதற்கு முன் கணபதியை வாசலில் காவலுக்கு வைத்துவிட்டு சென்றார். வழக்கம் போல் சிவபெருமான் தன் தவத்தை முடித்துவிட்டு அறைக்குள் நுழைவதற்காக வந்தார். கணபதி, நீங்கள் யாரும் உள்ளே செல்லக்கூடாது, இது பார்வதி தேவியின் கட்டளை என்று கணபதி கூறினார். நான் சிவபெருமான், என்னை தடுப்பதற்கு யாருக்கும் இங்கு தைரியமில்லை, நீ என்ன சிறுபிள்ளை என்னை தடுக்கிறாய் என்று சிவபெருமான் ஆணவத்தில் கூறினார். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்கள், பார்வதி தேவியின் கட்டளையை என்னால் மீற முடியாது என்று கணபதி சொல்ல சிவபெருமானின் ஆத்திரம் உச்சத்திற்கேறியது. ஒரு வேலைய கத்தியை எடுத்து கணபதியின் கழுத்தை வெட்டிவிட்டார். கணபதியின் அழுகை குரலை கேட்டு பார்வதி தேவி ஓடி வந்து வெளியே பார்த்தார். மிகவும் ஆத்திரத்திற்கு உள்ளாகி, நீங்கள் என் கணபதியின் உயிரை உடனே கொண்டு வராக விட்டால் இந்த உலகே அழித்து விடுவேன் என்று சூளுரைத்தார். அது மட்டுமல்லாது இந்த உலகத்தில் முதற்கண் கடவுளாக என்னுடைய மகன் கணபதியை நீங்கள் ஆசிர்வதிக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டாள். அப்பொழுதுதான் சிவபெருமானுக்கு புரிந்தது நாம் செய்தது தவறு என்று.
பராசக்தி, உன்னுடைய கட்டளைப்படி நான் இரண்டும் நிறைவேற்றுகிறேன் என்று கூறிவிட்டு பிரம்மனை வரவழைகள் என்று கூறினார். பிரம்மனும் வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். பிரம்மா, நீ வடக்கு புறம் நோக்கி செல். உன் கண்முன்னே எந்த மிருகத்தின் தலை முதலில் கிடைக்கிறதோ அதை கொண்டு உடனடியாக வா என்று சிவபெருமான் கூறினார். அப்படியே ஆகட்டும் சிவபெருமானே என்று கூறிவிட்டு வேகமாக வடக்கு பகுதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தார் பிரம்மதேவன். முதலில் கிடைத்தது யானையின் தலை. அந்த யானையின் தலையை கொண்டு வந்து, சிவபெருமானே, நீங்கள் சொன்னபடி வடக்கு புறம் நோக்கி நடந்ததில் முதலில் கிடைத்த மிருகத்தின் உருவம் இதுவே, வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்துவிட்டு பிரம்மன் சென்று விட்டார். அந்த தலையை துண்டித்த அந்த சிறுவனின் இடத்தில் இந்த யானையின் தலையை வைத்து அந்த சிறுவனுக்கு மீண்டும் மறுபிறவி கொடுத்தார். அப்படி கணபதிக்கு மீண்டும் உயிர் பெற்ற அந்த திருநாளை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகிறோம். பார்வதி தேவி கேட்டுக்கொண்டபடியே முதற்கண் கடவுளாக அருளும் வரத்தையும் சிவபெருமான் கொடுத்தார். பராசக்தியின் உடலில் உள்ள சந்தனத்தை மஞ்சளை பயன்படுத்தி உருவாக்கியதால் நாம் எந்த ஒரு விசேஷ காலங்களிலும் சந்தனத்தை பிடித்து வைத்தால் அது விநாயகர் உரி பெற்றதாகவே நாம் நினைத்து அந்த வழிபாட்டை சிறப்பாக செய்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் மனதாராக எதை வேண்டினாலும் கணேச பெருமான் அருள் புரிவார் என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதை உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.